வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு 21 8ஆம் தேதி. நேற்று எடுத்த மாட்டில் மீதி இருக்கிற மாடுகளை காமிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா 2 மாடு சென மாடு, 3 மாடு கைக்கறவை இருக்குது, புது மாடுகளும் இருக்குது பாருங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. நேற்று போட்ட மாடுகள் செனை இல்லாத மாடுகளை சொல்லிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு உறுதியான செனைகள்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு மாடுங்குது. இன்றைக்கி போடுற வீடியோவில் ஃபஸ்ட்டு மாடு அப்படி கேட்டுங்க. நேற்று வீடியோவில் போட்டு நீங்கள் குழப்பிட்டு கேட்க வேண்டாம். இது 6 வழுத்த, ரெண்டு சைடுமே சின்ன பல்லு இருக்குது. மாடு நல்ல பெருவெட்டு. நேற்று 44,000 போட்டிருந்தேன். அனுசரிச்சு தரேன். பால் உள்மடி மாதிரி மணி ஒரு 3 3.5 எல்லாம் பால் தாராளமாக. காலையில் 3.5 சாயங்காலம் 3 சர்வசாதாரணமாக கறக்கு. மாடு நல்லா நெட்டுருக்குதுங்க. 6 பல்லு ஃபஸ்ட்டு மாடு. இன்னைக்கு வீடியோவில் ஃபஸ்ட்டு மாடு கேளுங்க. அடுத்து செகண்டு இது ஒரு சுழி வந்து இருக்குது. அது சுழி தப்பால எதுவும் இல்லைங்க. இது ஒரே சுழி. அது நல்லா வினயமாக பார்த்தா தான் தெரியும். கொஞ்சம் மின்னுக்கு தெளி இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். இது 47 போட்டிருந்தேன். கறவை உங்களுக்கு சர்வ சாதாரணமாக 3 3.5 தாராளமாக பால் வரும். இது எல்லாமே கம்மி தான். நீங்கள் 5 5க்கு வச்சுக்கலாம் ஒரே நாளத்து கேப்பில். இன்றைக்கெல்லாம் இப்போ 4 3 7 லிட்டராட்ட வரும். இன்றைக்கி காலையில் கறந்துக்குன்னு சாயங்காலம் கறக்கலையில, அதை வச்சு சொல்கிறேன். மடி அப்படி நல்லா சோர்ந்து இருக்குதுங்க. இன்னும் நாளைக்குங்க பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நல்லா கெடேரிக்குதா. இது ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு இது 23. சினையெல்லாம் உறுதி இல்லை. உங்களுக்கு வேலை அனுசரித்து தர்றேன். சுழி சுத்தமான மாடுங்க. கொஞ்சம் அளவு ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணுவோம். ரத்தம் பிடிக்க பிடிக்க அந்த மாடு டிசைன் மாதிரி நல்லா கறவை வரும். 23,000 தான் மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு பார்த்தீங்கன்னா செனை. ஹேய், 6 பல்லு, ரெண்டு சைடுமே சின்ன பல்லு இருக்குது. நான் 45 ரூபா போட்டிருந்தேன். 5 5.5 மாதம் 6 மாதம் சனைன்னு வச்சுக்கோங்க. கறவை ஒரு நேரம் இழுத்தாலும் பால் வெள்ளைப்பால் வருது. ஒவ்வொரு லிட்டர் கறக்குது. இன்னும் ஒரு மாதத்துக்கு எதாவது கறந்தால் கறக்கல, விட்ட வரல. ஆனால் கன்று போட்டுச்சுன்னா நல்லா கெட்டியான வாள். குறைஞ்சது ஒரு 7 மாதம் சனையெல்லாம் இருக்குது இப்போ. அவங்க 6 மாதம் 6.5 மாதம் சொல்கிறாங்க, செக் பண்ணுவார். ஆனால் 7 மாதத்துக்கு மேலே தான் இருக்குது. மடி வத்திச்சு. மடி வச்சு பார்க்கையில பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு நல்ல மாடு கோப்பா தெரியும். இந்த கடை 45 போட்டிருந்து அனுசரிச்சு தர. 6 மாதம் தானே. கன்று போட்டு நம்மளுக்கு மடி வச்சுதுன்னா குறைஞ்சு ஒரு 70 ரூபா 50 ரூபாய்க்கு போகும். நல்லா கெடேரிதான் 6 பல்லு. அடுத்து எந்திரி. இது பல்லு சேர்ந்த மாதிரி தானுங்க. முதுகில் சுழி இருக்குன்னு சொல்லியிருப்பேன். இது 45,000 போட்டிருந்தது. எந்திரி. இதுவும் கன்று போட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் சர்வ சாதாரணமாக கறக்கு. அப்படி மாடு.
இது 45 ரூபா சொல்லியிருந்தேன். செனை வந்து 7 மாதம் ஆயிடுச்சுங்க. மாடு நல்லா பெருவெட்டு. வேணுங்கிற தொடர கொள்ளுங்க. இப்போ தெளிவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 5 மாடு போட்டிருக்கிறேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி புதூர். அந்த ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அட்வான்ஸ் போட்டு விட்டு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா இங்கே வீடியோ பார்த்து யாராச்சும் ஒருத்தர் வாங்கிட்டாங்கன்னா அப்போ இங்கே வந்து மாடு என்னாச்சு கொடுத்தாச்சான்னு நம்ம கேட்டு கிடக்கணும். அதுக்காக சொல்கிறேன், கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க நீ ஃபோன் நம்பரில். இன்னொருக்காவும் சொல்கிறேன், 90 80 39 45 22. நன்றி, வணக்கம்.